முடியாதுங்க சார். பட்டா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க சார்.
இல்ல, இப்போ ராஜ்குமார், இது வந்து போன திஷா கமிட்டியில வந்து இங்க கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. இப்போ எல்லாருக்கும் தெரிய கேஸ்ல இது என்ன ஆச்சு, அதுதான் கம்ப்ளைண்ட்ஸ் கேட்கிறோம்.
எஸ் சார். பொன்னேரி தாசில்தார்
அவர் போயிருப்பார்ல சர்வேக்கு, என்ன என்ன இருக்கிற இடம் ஏன் கொடுக்க முடியாது?
பொன்னேரி தாசில்தார்.
கவர்மெண்ட் லேண்டாக தான் சார். அரசு புறம்போக்கு தான் சார்.
அரசு புறம்போக்குல வந்துங்க சார், நமக்கு சென்னையை சுற்றி ஒரு 20 மைல் சுற்றளவில் பெல்ட் ஏரியா
இல்ல இல்ல இல்ல, அது வந்து இல்ல இல்ல சார், நீங்க போகிறதுக்கு வந்து இதை பயன்படுத்துறீங்க நீங்க.
சார். எஸ்கேப் ஆகுது
No no, please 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 wait, please wait.
இல்லை சார், இது இல்லை சார், இல்லை சார்,
நான் சொல்றேன். நீங்க என்ன பண்றீங்கன்னா, இலவச பட்டான்னு ஒரு பேர் சொன்னாலே உடனே இந்த பெல்ட் ஏரியா அது கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறீங்க.
ஆ சொல்லுங்க சார்.
நாங்க சொல்றது அது கிடையாது. நிலம் கையகப்படுத்திச்சோ அரசாங்கம் வந்து 1 கோடி ரூபாய் கொடுக்க வேண்டியது. இப்ப அது 10 கோடியாக இருந்தாலும் கூட மின்சார வாரியம் மக்களுக்காக செலுத்தப்பட வேண்டிய ஒரு கட்டாயம் அங்கே இருக்கிறது. நீங்கள் பட்டா வழங்கும் போது சரியா பாருங்க, கிளாரிபிகேஷனே இல்லை. உங்களுடைய பதில்ல வந்து கிளாரிட்டியே கிடையாது. சும்மா ஜஸ்ட் லைக் that ஒரு அறிக்கையை கொடுத்து இப்படியே புலாங்க பண்ணி 33 இயர்ஸ் இந்த பெண்டிங் இருக்கு. எப்படி பண்ணுவாங்க ஜனங்க? எத்தனை ஸ்கீம், கவர்மெண்ட் ஸ்கீம் அது திரும்பி போக தெரியுமா உங்களுக்கு?
இல்ல, இது நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். Also the collector and they should also understand, இந்த இடம் காட்டினது அரசாங்கம். ஜனங்களை டிஸ்பிளேஸ் பண்ணி கொண்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்காங்க. அவங்களா போய் எங்கேயோ வந்து போகல. இன்னைக்கு அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ற ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம கையில தான் இருக்கு. இது பெல்ட் ஏரியானா கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
Sir, I will explain sir. Sir, CMDA area அப்படின்னு சொல்லி சென்னை சிட்டி தவிர இருக்கக்கூடிய 3 மாவட்டங்கள், காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்கள் இந்த பெல்ட் ஏரியான்ற ஒரு டெஃபினேஷனில் வராங்க சார். இந்த பொதுவாக ஒரு மாவட்டத்தில் ஒரு பட்டா வழங்கக்கூடிய, அதாவது பட்டா குறித்து பட்டா வழங்கக்கூடிய அலுவலர் யாருன்னா வட்டாட்சியர் சார். பட்டா வழங்குறதுக்கு தரிசு நிலத்தையோ இல்லை பிற பட்டா வழங்கக்கூடிய நிலங்களையோ மாற்றம் செய்து வழங்கக்கூடிய அதிகாரம் படைச்சது மாவட்ட ஆட்சியர் முடிவெடுக்கலாங்க சார். இந்த சிஎம்டிஏ பெல்ட் ஏரியா பொறுத்த வரைக்கும் the government reserves a right to give to authorize the tahsildar to issue patta sir. So it can be done only through a GO. Sir சொன்னது மிக சரியான விஷயம் சார். இதே போன்று பல இடங்களில், அதாவது ஒரு மேய்க்கால் புறம்போக்கு, உதாரணத்துக்கு ஸ்ரீஹரிகோட்டாக்காக அந்த ஒரு ஐலண்டில் இருக்கிற மக்கள் எல்லாத்தையுமே அப்புறப்படுத்தி நாம வந்து ஒரு அரசு புறம்போக்கு நிலத்தில் வச்சிருக்கிறோம் பழவேற்காடுல. இது போன்ற பல்வேறு தருணங்களில் மக்களுக்கு நாம வந்து ஒரு வேறு அரசு நிலங்களில் நாம கொடுத்துருக்கோம் சார். இது பேரலல் சார். பட் பேரலலி இந்த பட்டா ஆன்லைன் பட்டா ஜெனரேட் பண்றது வந்து கடந்த 10 ஆண்டுகளாக நடக்கக்கூடிய நடைமுறை சார். இந்த ஆன்லைன் பட்டாக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பிரச்சனை எழவில்லை சார். வருவாய் பதிவேடுகளில் மாற்றம் இது போன்ற எந்த ஒரு இதுக்குமே செய்யப்படவில்லை. இது ஒரு லெகசி இஷ்யூங்க sir. So the point is, இது தற்போதைய இதை தவிர, ஸோ இப்போ நமக்கு பெல்ட் ஏரியா பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தில் என்ன ஒரு தெளிவான நடைமுறை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, இப்போ 2 கட்டமாக இந்த regularisation of people living in such lands is going to happen sir. The first round அன்அப்ஜெக்ஷனபிள் புறம்போக்கு என்று சொல்லக்கூடிய பாறை, கல்லாங்குத்து போன்ற பிற வகை ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு நிலங்களில் வசிக்கும் மக்களுக்கு பட்டா கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது சார். நம்ம மாவட்டத்தில் 8600 நிலங்கள் மக்கள் அது போன்ற அடையாளம் சார்.
எனக்கு ஒரு பேசிக் டவுட் இருக்கு. பெல்ட்னு சொல்றது எதுக்கு பெல்ட்?
சார் பெல்ட்னா sir, Chennai what the government thinks is CMDA ஏரியாவில் நம்ம யூஸ்வலாக என்னன்னாங்க சார், அரசனுடைய பாலிசி என்னன்னா நிலமற்ற எளிய மக்களுக்கு 1.5 சென்ட் 2.5 சென்ட் வரைக்கும் நிலத்தினுடைய மதிப்பை பொறுத்து வழங்கலாம் என்று ஒரு எலிஜிபிலிட்டி பண்ணி கொடுக்குங்க சார்.
அதாவது சென்னை சார்.
ஸோ அது மாவட்ட அளவிலேயே அந்த முடிவெடுத்து நம்ம புறம்போக்கு இடங்களை காலங்காலமாக மக்களுக்கு ஒரு டார்கெட் வச்சு பட்டா வழங்கி கொண்டு வருகிறோம் சார். ஆனால் இந்த பகுதிகள் நமக்கு அரசுக்கே இல்லை மக்கள் சார்ந்த பப்ளிக் அசெட்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்கே நிலம் தேவைப்பட வாய்ப்புள்ளதால் இதை நாம் அரசாங்கம் நாங்கள் முடிவெடுப்போம் அரசாங்கம் சொல்லி இது காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு நடை. It's a regulation sir, because government ourselves will need for expansion for creating public infrastructure assets. அதுக்காக
இது எப்போ நம்ம டிஸ்பிளேஸ்மெண்ட் எப்போ ஆச்சு?
64ல் சார், 1964ல் first GO issued sir, belt area GO
belt ஏரியா இது எப்போ ஆச்சு?
இல்லை இல்லை சார், வந்து இந்த டிஸ்பிளேஸ்மெண்ட் எப்பன்னு கேட்குறேன்.
இடம்பெயர்ந்தது எப்போ? எந்த வருஷம்? 86ல. ஓகே, 86க்கு முன்னாடியே இந்த பெல்ட் ஏரியா டிஃபைன் ஆயிடுச்சா?
1964ல் ஜிஓ இஷ்யூடுங்க சார். நான் சென்னை.
அதுக்கப்புறம் இந்த பெல்ட் ஏரியால இருக்கிற எல்லா பட்டாவும் அரசாங்கம் தான் கொடுக்குதா?
ஆமாங்க சார். எவ்ரி டைம் வந்து கவர்மெண்ட்டில் ஜிஓ இஷ்யூ பண்ணி தான் நம்ம ரெகுலரைஸ் பண்ணி கொடுக்குறாங்க சார். நம்ம பிஃபோர் that yes சார், ஒரு 10 இயர்ஸ் பேக் சார், ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி 2006 to 11 காலகட்டத்தில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே ரெகுலரைஸ் பண்ணி கவர்மெண்ட்டில் ஜிஓ இஷ்யூ பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
சரி, ஓகே. அப்ப கவர்மெண்ட் கொடுக்குறாங்க, ஏன் இங்க கொடுக்கல?
அதுக்கப்புறம் இப்போ அரசாங்கம் வந்து இப்போ அந்த சார் இந்த மாதிரி நம்ம ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறோம் சார். அதில் இந்த ஏரியாலாம் கவரேஜில் வருங்க சார். நம்ம எனுமரேஷன் முடிச்சிருக்கோங்க சார்.
இப்ப அரசாங்கம் இதை கொடுக்க மறுக்குதா?
இல்லைங்க சார். அதாவது இப்போ நம்ம அதாவதுங்க சார், அந்த அந்த விதியை தளர்வு செஞ்சு தேவைப்படுகிற கட்டத்தில் கவர்மெண்ட்டில் GO.
இல்ல சார், பிற இடங்களுக்கு நடந்துட்டு இருக்குல்ல?
Yes sir, other than belt ஏரியாவில் நம்ம ரெகுலராக பண்ணுறோம் சார்.
இல்ல இல்ல, பெல்ட் ஏரியாக்குள்ளேயே வேற பட்டாக்கள் யாருமே கொடுக்கலையே.
இல்லை சார், நடக்கவே இல்லைங்க சார். இல்லை, கொடுக்குறதே இல்லைங்க சார்.
சார், 1 இயருக்கு முன்னாடி ஐஸ்வர்யான்ட்டு ஒரு ஆர்டிஓ இருந்தாங்க சார். நேரடியாக ஆய்வு பண்ணி இது எல்லாமே கொடுக்கலான்ற சூழ்நிலைக்கு நெருக்கி வந்துருச்சுன்ற நிலைமையில தான் சார் எல்லாமே ஆய்வு பண்ணாங்க. மறுபடியும் என்ன காரணமோ தெரியல, அப்படின்னு நிறுத்திட்டாங்க சார்.
இல்லை, நான் சொல்றேன்.
அந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் ஆயிட்டாங்க.
அதாவது என்னன்னா, விளக்கங்கள் வந்து பெல்ட் ஏரியா சம்பந்தப்பட்ட இலவச பட்டா வழங்குவது பற்றிய ஒரு நீண்ட விளக்கத்தை கொடுத்தார். அந்த விளக்கத்திற்கும் இப்போது நம்ம விவாதிக்கப்படுகின்ற சம்பவத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏனென்றால் பாதி வேலை முடிந்துவிட்டு பட்டா கொடுப்பதற்கான வேலைகள் நெருங்கிவிட்டு கொடுக்க வேண்டிய ஸ்டேஜில் இருக்கு இப்ப. ஏனென்றால் 250 பட்டா முடிக்கப்பட்டு மீதமுள்ள 100 150 பட்டால வந்து என்னன்னா ஒதுக்குனது ஒருத்தருக்கு, ஆனா இப்ப அதை வேற ஆள் வந்து கிளைம் பண்றதால அப்ப உள்ள அதிகாரிகள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணாங்க.
பட்டா கொடுக்கக்கூடாது பெல்ட் ஏரியா அந்த ஸ்டேஜுக்கே போல. ஏன்னா இது வந்து that is specified case. இது அதை நீங்கள் கொஞ்சம் கவனிக்கணும். சும்மா எல்லாத்து மாதிரியும் இதையும் பேசிட்டு நம்ம போறதுக்கு
சார் இல்லை sir, I will still refute and stand by my word sir. Sir சொல்லி இந்த கேள்வியிலே பதில் இருக்குது sir. Because it is a controversy, patta is issued, so that is the reason. But sir, belt ஏரியாவில் every time we give a patta, it has to be through a GO sir. So இப்போ அந்த 850 பேருக்கு சார் சொன்னது இந்த கான்ட்ரவர்சி இல்லாத விஷயங்களில் அனுப்பி அரசாணை பெற்று பட்டா வழங்கப்பட்டிருக்கோங்க சார்.
இல்லை சார், இல்லை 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 இல்லை, நீங்கள் உடனே இப்படி மாற்றிக்கிறீங்க. அப்படி கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, இல்லை இல்லை, please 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 please, நான் சொல்கிறேன், no, இது வந்து 30 வருஷமா இந்த மக்களுக்கு வந்து போராடி போராடி கிடைக்கும்ன்ற ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் திரும்பி பேக் போறீங்க.
சார் அப்படி இல்லைங்க sir. Sir இதில் எந்த there is no malafide intent sir.
இது பெல்ட் ஏரியா கொடுக்க முடியாதுன்னு. இதை நம்ம ஒத்துக்கவே முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, 1 கோடி ரூபாய் மின்சார வாரியம் வருவாய்த்துறைக்கு செலுத்த வேண்டும் என்று அப்போது உத்தரவு போடப்பட்டது. அப்போ 64ல நீங்க பெல்ட் ஏரியானா 86ல அந்த உத்தரவு போட்ட பிறகு அந்த பணம் வந்து கட்ட முடியாதால அதை அக்குமுலேட் ஆகிட்டு இப்போ 10 கோடி கேட்டாலும் மின்சார வாரியம் கொடுக்க தான் வேண்டும். ஏனென்றால் அவருடைய வாழ்வாதாரத்தை பறித்து அங்கே மின்சார வாரியம் ஏற்படுத்தப்பட்டு அவர்களை இடம் பெயர்ந்து இங்கே வச்சதால அட்லீஸ்ட் ஒரு பட்டா கூட கொடுக்க முடியலன்னா இது எப்படி நீங்க இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு சட்ட பிரச்சனை பேசுறீங்க?
இங்கேருந்து ப்ரப்போசல் போயிருக்கா மறுபடியும்?
நிறைய பேருக்கு சார்.
இல்லை, இங்க இருந்து கலெக்டர் கிட்ட இருந்து proposal கவர்மெண்ட்டுக்கு
Sir அதாங்க சார், இப்போ இதுக்கு நான் சொன்னது எதுக்கு பல இடங்களில் நான் சொன்னேன் நான் sir, time and time and again we send proposal sir, but it is subject to government policy. Only when the government decides to give a exception.
இல்ல, when was the last proposal sent?
In this case எப்போ அமைச்சிருக்கீங்க கடைசியாக? இந்த இதில் இல்லை அந்த மீஞ்சூர் கேஸ், இவர் சொல்கிற கேஸ் எப்போ அத்திப்பட்டு புதுநகருக்கு எப்போ அமைச்சிருக்கோம் கேஸ்?
டோட்டலாக டோட்டல்
சார், இந்த இஷ்யூ வந்து ஒன்லி இபிக்கும் ரெவன்யூக்கும் உள்ள பிரச்சனை இல்லை சார். இதில் வந்து நம்ம No, நீங்கள் வந்து முதல்ல இது லாஸ்ட் இயர் நம்ம விவாதிக்கப்படும் போது நீங்கள் ஆக்ஷன் எதுவுமே பார்க்கல.
Sir, we will solve it sir, we will solve this problem sir.
ஜஸ்ட் ஒரு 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 காலம் போட்டு ஒரு ரெண்டு வார்த்தை எழுதி கொடுத்துறீங்க நீங்கள். இதில் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்களா என்னன்னு தெரியாது. இப்போ தாசில்தாரை கூப்பிட்டீங்கன்னா எல்லா அப்டேட்டும் அவர் கையில் இருக்கும். எத்தனை பேருக்கு பட்டா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, எத்தனை வேலை செஞ்சுருக்காங்க, சர்வேர் பூரா வச்சு அளந்தாச்சு அங்கே. அப்படிதானே? நான் இருந்தேன் கூட சர்வேரை வச்சு எல்லாருமே அளந்து பட்டா ஓகே ஆயிடுச்சு சார். கொஞ்சம் பேருக்கு டிஸ்பியூட் இருக்கு, அவ்வளோதான். அந்த பெல்ட் ஏரியா அந்த ஏரியா இந்த ஏரியா எதுவுமே கிடையாது. கொடுக்க வேண்டியதுதான் பாக்கி. ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இவ்வளோ காலம் கஷ்டப்பட்ட பிறகு திரும்பி பதில் கொடுக்குறீங்க.
தாசில்தார் இருக்கார்ல, அவர் தாசில்தார் பேசணும். இது பெல்ட் ஏரியாக்குள்ள வருதுங்களா இது?
Due regards and respect to the respected MLA sir. Sir சொல்கிறது மறக்கலைங்க சார். What
Thiruninravur ஆகியவை வந்து இரண்டாம் நிலை நகராட்சிகளாக இருக்கின்றன. இங்கே ஸ்வச் பாரத் மிஷன், அம்ருத் திட்டம் ஆகியவை வந்து செயல்படுத்தப்படுகின்றன. இதில் வந்து பணி முன்னேற்றம் குறித்து இந்த அவைக்கு என்னுடைய அறிக்கையை சரிங்க சார்.
நேரா சார் சப்ஜெக்ட்டுக்கு போங்க.
ஸ்வச் பாரத் மிஷனில் வந்து பயோமைனிங் வேலை எடுக்கப்பட்டதில் வந்து அந்த 70% பணிகள் முடிவுற்று நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் மழையின் காரணமாக பணிகள் வந்து கொஞ்சம் நடுவில் நிறுத்தப்பட்டதுனால இன்னும் நிறைவடையாமல் இருக்கு.
போனீங்க, என்ன ஆச்சு நீங்க தானே சொல்லணும்.
இல்லை, இப்போ தான் பணி ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டு ப்ளஸ் அதுக்கு
போன வருஷம் ப்ராக்ரஸ்
புக்லெட்டில் இருக்கிறது அப்படியே சொல்கிறேன் சார்.
இல்ல, பட் லாஸ்ட் டைம் அவர் அஷூரன்ஸ் கொடுத்துருக்காருல்ல, அது ஆச்சா இல்லையான்னு சொல்லணும்ல.
இது
பயோமைனிங்லாம் பத்தி பேசலாம். போன தடவை என்னென்னோ சொல்லியிருக்கீங்க. பூந்தமல்லி, திருநூல், பூந்தமல்லி மற்றும் திருத்தணி எல்லாம் 3 சமுதாய கழிப்பிட பணிகளும் இதெல்லாம் ஃபில்அப் பண்றேன்னு சொல்லியிருக்கீங்க. ஃபில்அப் பண்ணிட்டீங்களா இல்லையா?
இதான் சார். சார், நான் ஃபாலோ பண்ணிக்கிறேங்க சார். மன்னிக்கணுங்க சார். இது எனக்கு இந்த அறிக்கை எனக்கு நான் பார்த்துட்டு சொல்கிறேன் சார்.
நீங்க அதை பாருங்க, அதை பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க. அடுத்தது MGNREGS பிடிக்கு வருமா இது? படிங்க, அதை படிச்சுட்டு நீங்க அதை பதில்.
இல்லைங்க சார். சார், அன்னைக்கு வந்துட்டு நிதி வர வேண்டியது எவ்வளோ இருக்குது அப்படின்றது நேரடியாக வேஜஸ் போய்கிட்டே இருக்கும் சார்.
இப்போ உங்களுக்கு அது கண்டிப்பா அப்படிதான் இருக்கும். புழல் ஏரியா முன்னாடி இருக்கான உங்களுக்கு பிடிக்கல தண்ணி லெவல். ஆனா ஒரு நல்ல விஷயம் என்ன நாங்க தெரிந்து கொண்டோம் என்றால், நம்மளுடைய மெட்ரோ வாட்டர் கார்பரேஷன் வந்து அவங்க வந்து இந்த ஏரியாவை எல்லாத்தையும் எக்ஸ்பேண்ட் பண்ண போறாங்க. சென்னைக்கு எப்படி குடி தண்ணீர் கொடுக்க போறாங்களோ அதே மாதிரி மற்ற இடங்களுக்கும் இந்த பெரிஃபரல் ஏரியாஸ்க்கும் எக்ஸ்பேண்ட் பண்றாங்க அப்படின்றது நமக்கு தெரிந்து இன்னைக்கு அதிகாரிகள் சொன்னார்கள். அது நல்ல விஷயம். அது நடந்தால் அங்க இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆயிடும். ரெண்டாவது வந்து மீஞ்சூர், பொன்னேரி போன்ற இடங்களுக்கெல்லாம் வந்து அந்த தேர்வாய் கண்டிகையிலேருந்து ஒரு செப்பரேட் ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணுறதுக்கான ஒரு ப்ரப்போசல் போயிருக்கு. அதுவும் வந்து டிபிஆர் ஸ்டேஜ் எல்லாம் முடிஞ்சிருக்கு. அதுவும் முடிஞ்சால் அந்த கோஸ்ட்ல வந்து என்ன உப்பு தண்ணி உள்ளே வந்ததுனால அங்கே தண்ணீர் பிரச்சனைகள் இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் கூட சால்வ் ஆகும். ஸோ ஓவராலாக கொஞ்சம் ஒரு இன்னும் டைம் எடுத்தாலும் கூட அது ஒரு விடை வந்து வந்த மாதிரி தான் தெரியுது. பட் அதை ஃபாலோ பண்ணி சீக்கிரமாக முடிக்கணும்.
சார், இப்போ கும்மிடிப்பூண்டி பகுதியில் அந்த கவரப்பேட்டை பகுதியில் அந்த மேம்பால பணி ரொம்ப நாளாக நடந்துகிட்ருக்கு சார். பல விதமான டிராஃபிக்லாம் நடக்குது.
அதிகாரிகளுக்கு நான் இன்னைக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் வார்னிங்கும் கொடுத்தேன். அதாவது வந்து இந்த மாதிரி நாங்கள் திஷா கமிட்டியில் சொல்கிறத வந்து அவங்க வந்து சீரியஸாக எடுக்கலைன்னா அடுத்த தடவை நாங்கள் பாராளுமன்றத்தில் அவங்கள வந்து ஸ்டாண்டிங் கமிட்டியில் கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு வார்னிங் வந்து கொடுத்துருக்கோம். அவங்க வந்து ஜனவரிக்குள்ளே அதை முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அது ஒரு மேஜர் இஷ்யூ, அதை நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம் எல்லாரும்.
சார், யூகோ வங்கி வந்து ஒரு 8 கிளையை வந்து சென்னைக்கு கொண்டு போயிடுறாங்க. இதனால் கிராமப்புற மக்கள், அந்த வாடிக்கையாளர்கள்லாம் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. வணிகர் சங்கம் கூட கடையெடுப்பு நடத்தி போராட்டம் பண்ணாங்க பாக்கம் பகுதியில். இதற்கு ஏதாவது தீர்வு முன்னெடுப்பீங்களா மாவட்ட திசா கமிட்டி?
இது ஒரு ஸ்டேட் பேங்கிங் கமிட்டி நாங்கள் இது வந்து இன்னொரு ஃபோரம் இருக்குது, எஸ்எல்பிசின்னு ஒரு ஃபோரம் இருக்குது. அதில் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் அதனுடைய சேர்மன். எல்லா ஸ்டேட் பேங்கர்ஸையும் கூப்பிட்டு அங்கே மீட்டிங் பண்ணுவாங்க. அதுலேயும் நாங்கள் எடுத்து வைக்கிறோம். இந்த மேட்ரை நான் இப்போ மேனேஜ்மெண்ட் கிட்டேயும் நான் அதை பேசிட்டேன், இதை சால்வ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஊத்துக்கோட்டை முதல்ல அந்த கூட்டுரோடு இருக்குது, ஜனம்சத்திர கூட்டுரோடு பார்த்தீங்கன்னா சாலை வந்து எல்லாமே வந்து ரொம்ப டேமேஜ் இருக்குது. அவங்க நம்ம மாநில நெடுஞ்சாலை கிட்ட கேட்டால் அது வந்து நேஷனல் ஹைவே போயிடுச்சுன்றாங்க. நேஷனல் ஹைவே கிட்ட கேட்டால் அது இன்னும் எங்களுக்கு ஃபுல்லாக டேக் ஓவர் வரல அப்படின்றாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி மக்களை தான் அலகழிக்கிறாங்க. ஒரு எம்பியா நீங்கள் என்ன சொல்ல வரீங்க சார்? அது ரோடு யார் கண்ட்ரோலில் தான் இருக்குது, எப்போ பண்ணுவாங்க அது?
இல்லை, அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இன்னைக்கு வந்தது. நான் அதான் கிளாரிட்டி கொடுத்தேன் உங்களுக்கு. வந்து கண்டிப்பாக நேஷ்னல் ஹைவேக்குள்ளே போயிருச்சுன்னு இவங்க நினைக்கிறதும் அங்கேருந்து வரலன்னு அவங்க நினைக்கிறதும் இது வந்து சரியான ஒரு விஷயம் கிடையாது. ஒன்று ப்ரப்போசல் கொண்டு போய் அதை வந்து நோட்டிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் அவங்க மெயின்டெனன்ஸ் ஆரம்பிக்கணும். சில சமயம் நேஷ்னல் ஹைவே என்ன பண்ணுவாங்கன்னா நோட்டிஃபை பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸே ஆரம்பிக்க மாட்டாங்க. ஸோ இந்த பிரச்சனை இருக்கிறதுனால இந்த ஸ்பெசிஃபிக் ரோடை வந்து நாங்கள் எடுத்து நான் அதை என்ன இஷ்யூ இருக்குன்னு பார்த்துட்டு அதை நான் சார்ட் அவுட் பண்ணுறேன். ஒருவேளை நேஷ்னல் ஹைவே பக்கம் போயிருந்ததுன்னா கண்டிப்பாக அதை அந்த பக்கத்தில் சார்ட் அவுட் பண்ணுவோம். ஒருவேளை அது போகலைன்னா நம்ம ஸ்டேட்லேருந்து என்ன அதுக்கு பண்ண முடியுமோ.
ஏன்னா 2 மாதமாக டேமேஜாக இருக்குது, பல ஆக்சிடென்ட் வந்து உயிரிழப்பும் ஏற்படுது.
இல்லை, நான் அதை எடுக்கிறேன் கண்டிப்பாக.
சார், இந்த செவ்வாப்பேட்டை ரயில்வே மேம்பாலம் ஒரு 8 ஆண்டுகளாக கிடப்பிலேயே இருக்கு.
சார்
சுரங்கப்பாதையில இந்த மழை காலத்துல கூட தண்ணி நிற்குது, பொதுமக்கள் பாதிப்படைகிறாங்க. ஏற்கனவே போராட்டம் கூட பண்ணியிருக்காங்க. இது என்ன ஸ்டேட்டஸ் சார்? அது அது தொடங்கிறதுக்கான எதுக்கு அது வந்து தொடங்காம இருக்கு?
லேண்ட் அக்விசிஷன் ப்ராப்ளம்
சார் நம்ம மாவட்டம் பிரிஞ்சு இன்றைக்கி 34 வருஷம் ஆகி 35வது வருஷம் சார்.
ம்.
ஸோ அது வந்து
அதுக்கு பதில் சொல்லிட்டேன், அப்புறம் பேச.
ரயில்வே பார்ட்டு, இது மேம்பாலம் நம்ம செய்யும்பொழுது ரயில்வே பார்ட் ஒன்று இருக்கும், மீதி பார்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வரும்.
சார், ரயில்வே பார்ட் முடிஞ்சிருக்கு.
அதான் சொல்கிறேன். இங்கே வந்து முக்கால்வாசி என்ன இஷ்யூனா இதெல்லாம் பழைய ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கிற இடம். அதனால் இந்த லேண்ட் அக்வயர் பண்ணும்பொழுது அங்கே இருக்கிற வீடுகள் இருக்குல்ல, ஒரு நிலமாக இருந்தால் பிரச்சனை இருக்காது. வீடுகள் என்ன பண்ணுறாங்கன்னா கோர்ட்டுக்கு போய் கேஸ் போடுறாங்க. அந்த கேஸில் வந்து ஸ்டே கிடச்சிருந்தா போதும். இந்த ஸ்டே அப்படி வந்ததுக்கப்புறம் லீகல் ப்ராப்ளம் ஆயிடுது. எங்களால் அந்த லேண்டையும் வந்து சரியாக எடுக்க முடியறதில்ல. பட் முழு முயற்சியும் நடந்துட்டுருக்கு, வேறு வேறு திசைகளில் முயற்சி நடந்துட்டுருக்கு. கண்டிப்பாக அந்த மேம்பாலங்கள், எஸ்பெஷலி இந்த லெவல் கிராசிங் மேம்பாலங்களை ஒரு ஸ்பெஷல் ஃபோக்கஸ் எடுத்து அதை நாங்கள் சார்ட் அவுட் பண்ணி முடியும்.
சார், மாவட்டம் பிரிஞ்சு 35 ஆண்டு ஆயிடுச்சுங்க சார். திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு அரசு கலைக்கல்லூரி இல்லை. ஒருங்கிணைந்த மாவட்டம் காஞ்சிபுரம் செங்கல்பட்டாக இருக்கும்போது பொன்னேரி மட்டும்தான் ஒரு அரசு கலைக்கல்லூரி. மீதி தனியார் கல்லூரி, இன்ஜினியரிங் காலேஜ் 11 காலேஜ் இருக்குங்க. இப்போ ஆட்சியர் வந்து நம்ம எஸ்கே பிரபாகர் சார் இருக்கும்போது திருவள்ளூர் டவுன்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் ஈக்காடு கண்டிகை புன்னப்பாக்கம் ஒரு 50 ஏக்கர் மீட்டு வச்சுருக்காங்க, போர்டும் வச்சுருக்காங்க, அரசு சொத்து இது.
சாலை ஓரமாகவே இருக்குங்க. அங்கே ஒரு அரசு கலைக்கல்லூரி வந்தாக்கா திருவள்ளூர் டவுனுக்கு வரத்துக்கு 3 கிலோமீட்டர், ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு 5 கிலோமீட்டர் தான் சார். வேக்கண்ட்டு அப்படியே இருக்குது, போர்டு வச்சுது சார் இருக்குது, அந்த இடம் காலியாக இருக்குது. ஒரு அரசு கலைக்கல்லூரி வந்தால் பிள்ளைங்க பயனுள்ளதாக இருக்கும் சார்.
எங்களுடைய எல்லாருடைய முதல் கோரிக்கை அதுதான் இருக்கு. அரசாங்கத்திட்ட வச்சிருக்கோம், கண்டிப்பாக அதை செஞ்சு கொடுப்பாங்க.
கலெக்டர் மீட்டு வச்சிருக்காங்க அந்த இடம்.
கும்மிடிப்பூண்டிக்கும் அந்த அரசு கலைக்கல்லூரி தேவை சார். அதையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. உங்கள் தேர்தல் வாக்குறுதியாகவும் அது இருந்தது.
100% நம்ம பண்ணுவோம்.
தாம்பரத்தில் ரயில்வே நிலையம் இது வந்து அமைக்கிறது, முனையம் அமைக்கிறது இருக்குது ஏற்கனவே. அது இந்த சைட்லேயும் ஒரு முனையம் அமைக்கணும்னு சொல்லிட்டு மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அது திருவள்ளூரில் பக்கத்தில் ஒரு ரயில்வே முனையம் அதை அமைக்கிறதுக்கு ஏதாவது தங்களுடைய முயற்சி எடுக்கிறீங்களா?
நம்மளுடைய ஜிஎம் வழியாக மினிஸ்ட்ரிக்கும் சொல்லியிருக்கேன், அவங்க வந்து இங்கே ஒரு டெர்மினல் வைக்கணும் அப்படின்னு அவங்க கன்சிடர் பண்ணிட்டு இருக்காங்க. பார்ப்போம் எப்படி.
சார் நேற்று பார்த்தீங்கன்னா சார், அறம் பட இயக்குனர் கோபிநாயகர் சார் ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது பட்டியலின மக்களை வந்து வஞ்சன்ஸ் வச்சு பதவி பறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். உங்கள் நாலேஜுக்கு ஏதாவது அது வந்ததுங்களா?
இல்லை, அது என்னன்னு ஸ்பெசிஃபிக்காக தெரியல.
இல்லை, எம்பி கூட தலையிடலை அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை நேற்று அவர் முன் வச்சார். ஆனால் இதை மறுசீராய்வு செய்யணும்னு அவருடைய கோரிக்கை மனுவில் நேற்று பேட்டியும் கொடுத்துருந்தாரு. அதான் கேட்குறாரு.
இல்லை, எனக்கு இன்னும் அந்த இஷ்யூ தெரியல, நான் தெரிஞ்சுட்டு
சார். இப்போ தொடர்ந்து நடைபெற்று வர இந்த மீட்டிங்ல வந்து பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் வந்து அவர் பகுதியில் வந்து நிறைய திட்டங்கள் செயல்படுத்தலன்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு வர்றாரு. அவர் காங்கிரஸ் எம்எல்ஏன்றதால இந்த திட்டங்களை கிடப்புல போடுறாங்க.
அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. மாவட்ட ஆட்சியர் இங்கே இருக்காரு. எல்லாரும் வந்து மக்கள் தான். மக்கள் பிரதிநிதிகள் எல்லோருக்கும் வந்து எல்லா விஷயங்களும் சரியாக சீராக செய்வதற்கான எல்லா இதுவும் முயற்சியும் எடுக்கும்.
சார் ஏன்னு பார்த்தீங்கன்னா